இப்ப திமுக தான்றீங்க.
இன்னைக்கு எதிர்கட்சி வேற யாருக்கா ஓட்டு போனா நீங்க ஆளை காட்டுங்க, நான் போட தயார். எனக்கு பிடிக்காத திமுக, வேற ஆள் சொல்லுங்க, சொல்லுங்க, ஆளை காட்டுங்க, நான் போட்டது. அமித்ஷா போட சொல்றீங்களா? இந்திய யூனியன்
இல்ல பலமா இருக்க திமுக விட்டுருவாங்களா? ஏன்னா அமலாக்கத்துறை இருக்கு, அமலாக்கத்துறை ரைடு வருவாங்க.
அதை வச்சு தாங்க மிரட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கே இப்போ சில கேஸுகள்லாம் போட ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ செந்தில் பாலாஜி மேலே கேஸ் போட்ட போது பிடிச்சிட்டாங்க. அமலாக்கத்துறைக்கு என்ன ரைட்ஸ் இருக்குதுன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சர்வாதிகாரிகள் வாழ்ந்ததாவோ நாட்டை பல நாட்கள் ஆண்டதாவோ வரலாறே கிடையாது. பரிதாபகரமான முறையில் அவர்களுடைய முடிவுகள் இருந்திருக்கு. எந்த சர்வாதிகாரியுமே வாழ்ந்ததில்லை. ஆ அது வள்ளுவர் அழகா சொல்லி இருக்கிறாருங்க, களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்து ஆவது போல கெடும், ஒளிஞ்சிருண்டா ஜாக்கிரதை. திருடி இந்த மாதிரிலாம் ஊழல் பண்ணி இதெல்லாம் பட்டு பெருசாக போயிட்டு இருந்ததுன்னா பெருகிக்கிட்டு வர அளவிறந்து ஆவது போல அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருந்துன்னு நினச்சிக்கிட்டு இருப்பேன். ஒரு நாள் காலையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அப்படியே கெடு காணாமல் போயிடுவேன். அதுதான் இன்னொரு வழ குரலையும் சொல்லிவிடுறோம். அல்லற்பட்டு ஆற்றாது கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை. கம்யூனிசம் வள்ளுவர் சொன்னது. அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர். ஒரு ஏழைக்கு அவஸ்தப்பட்டு அவனை அவஸ்தப்படுத்தி கண்ணீர் விட வச்சுன்னா அது தாண்டா அன்னைக்கே செல்வத்தை பெரிய பணக்காரனா இருக்கிற அதிகாரியா இருக்கிற அதிகார வர்க்கத்துக்கு அழிக்கிற படையா மாறும். அண்ணா வசனம் இருக்கு. சாலையோரத்திலே வேலி வேலி வேலிகள், வேலி ஓரத்திலே ஏழைகள், அந்த ஏழைகள் முகத்திலே கேள்விக்குறிகள், அந்த கேள்விக்குறி சற்றே வளைந்தால் அறிவாளாக மாறிவிடும். ஜாக்கிரதை அரசு. இதெல்லாம் எழுதியாச்சு. ஜாக்கிரதையா இருக்கு, அவ்வளோதான் சொல்ல முடியும். எவ்வளோ நாளைக்கு வாழ்ந்துருவீங்க, எவ்வளோ நாளைக்கு வாழ்ந்துருவீங்க? நெருங்கிடுச்சு. இப்போவே ஒரு மாநிலத்தில் எதிர்கட்சி காணும், எதிர்கட்சி கூட்டத்தை வந்து ஒரு தலைவர் கூட்டாருனாக்கா அந்த த மற்ற மாநில த முதல்வர்கள் நிறைய பேர் வர்றாங்க, சேருது. கேதரிங் கிளவுட்ஸ், மேகங்கள் திரளுகின்றன. எப்போ வேணாலும் மழை வரலாம், எப்போ வேணாலும் புயல் அடிக்கலாம். ஆட்சியாளர்களுக்கு இது ஒரு ஆட்சி அறிவிப்பு தான். ஜாக்கிரதையா.